Hello, Mr. Padmanabhan. How about joining us for a glass of beer?
Thank you very much. Thank you very much. I am very tired. Let me go home. Bye.
Bye.
என்ன மணி? ஐயா, திவ்யா அண்ணன் வரல? இன்னும் வரலீங்க. மணி ஒன்னாச்சு. கார் எடுத்துக்கிட்டு எங்க போயிருப்பா? வனஜாவாம்மா, நான் திவ்யா ஃபாதர் பேசுறேன். திவ்யா வந்தாளாங்க? வரலையா? சரி.
இதுதான் டாக்டர் என் பிரச்சனை. என் நிலைமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்ப நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். ஓ, வாங்க செக்அப் பண்ற.
பத்மநாபன் ஹியர். உங்க மிஸ்ஸஸோட திவ்யா ஏதோ ஷாப்பிங் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அங்க வந்தாளா? வரலையா?
மேடம், நீங்க ஒரு குழந்தைக்கு தாயாக போறீங்க. What?
Congratulation sir.
Congratulation sir.
உங்களுக்கு தெரியாம உலகத்துல பல காரியங்கள் நடக்குது. உங்களுக்கு சேல்ஸ் மேனேஜரா ப்ரொமோஷன் கொடுக்க போறதா மேலிடத்துல பேச்சு அடிப்படுது. அதனாலதான் அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன்.
ஒரு வருஷமா ப்ரமோஷன் கொடுக்கறதா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை. என்ன என்னோட டேலண்ட்ஸ் இங்க யாருக்குமே புரியறது இல்ல.
Daddy,
காலையில இருந்து எங்கம்மா போயிருந்த?
மதுரைக்கு.
மதுரைக்கா?
லேடி டாக்டர் பார்க்க போறேன்.
என்னம்மா உடம்புக்கு?
அது தெரிஞ்சுக்கத்தான் போனேன் டாடி.
திவ்யா,
டாடி, நான் பாவம் செஞ்சிருக்கேன் டாடி.
What? என்னம்மா சொல்ற?
சொன்னா நீங்க அதிர்ச்சி அடைய மாட்டீங்களா?
திவ்யா, உனக்கு என்னம்மா ஆச்சு? லேடி டாக்டர் என்ன சொன்னா? Tell me.
நான் ஒரு குழந்தைக்கு தாயாக போறேன்னு சொன்ன.
What?
Daddy, daddy, daddy,
தாயாக போறியா? நீயா? என் திவ்யாவா? கல்யாணம் இல்லாம, கணவன் இல்லாம, கழுத்துல தாலி இல்லாம, What is this?
daddy.
சொல்லுமா, நீ யாரையாவது காதலிச்சியா? அவசரப்பட்டு ஏதோ ஒரு வேகத்துல.
டாடி, என்ன நம்புங்க, நான் சொல்றதை கேளுங்க. சத்தியமா நடந்தது இதுதான். ஒரு நாள் நான் மழையில நனைஞ்சு வந்தேனே, அன்னைக்கு சாயந்தரம் மணி 7 இருக்கும். ஒரு ஃப்ரெண்டு பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வர்றப்போ அந்த இருட்டுல இந்த கொடுமையை செஞ்ச அந்த பாவி முகத்தை கூட என்னால பார்க்க முடியல.
கரண்ட் போச்சு, மெழுகுவர்த்தி ஏற்று.
Divya, உன் வேதனை எல்லாம் தனியா உட்கார்ந்துகிட்டு கண்ணீர் விடுறதுனாலயே தீந்துட போதாமா? வாமா, வீட்டுக்கு போலாம்.
சொல்லுங்க டாடி, என்ன மனப்பூர்வமா மன்னிச்சிட்டீங்களா?
நீ என்னமா தவறு செஞ்ச உன்னை மன்னிக்கிறதுக்கு? நான் செஞ்ச பாவம் உன்னை பாதிச்சிருக்கு.
உங்களோட நிறைய பேசணும், உட்காருங்க டாடி. என் மேல உங்களுக்கு இருக்கிற அன்பும் பாசமும் என்னைக்கும் குறையாது இல்லையா?
எனக்கு இருக்கிற ஒரே செல்வம், பற்று, பந்தம் நீ ஒருத்திதானம்மா.
Thanks daddy.
தகப்பங்கிட்ட மகன் நன்றி சொல்லணுமா? திவ்யா, உனக்கு ஏற்பட்ட கொடுமையை நீயும் நானும் மறந்துடுவோம். இந்த உலகத்துக்கே அது தெரியாம போகட்டும். நீ புது வாழ்க்கை ஆரம்பிக்கணுமா? மெட்ராஸ் போய் ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காமிச்சு.
Daddy please, நான் அதுக்கு தயாரா இல்லை. நான் ஒரு குழந்தைக்கு தாயா வாழ முடிவு பண்ணிட்டேன்.
ஆனா நீ ஒருத்தனுக்கு மனைவியா இல்லையே.
அந்த பாக்கியத்துக்கு நான் அருகதை இல்லையே.
ஏம்மா அப்படி சொல்ற? உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க என்னால முடியுமா? நான் செஞ்சு காமிக்கிறேன்.
மன்னிக்கணும், உங்க செல்வத்தை காட்டி செல்வாக்க உபயோகிச்சு எனக்கு கல்யாணம் பண்ணிடலாம். ஆனா எனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கே. உண்மையை மறைச்சு இன்னொருத்தரையும் ஏமாத்தி என்னையும் ஏமாத்திக்க நான் தயாரா இல்லை டாடி.
திவ்யா,
அதிர்ச்சி அடையாம கேளுங்க. எனக்கு பிறக்க போற குழந்தைய சீரும் சிறப்புமா வளர்க்கறதுலேயே என்னால மகிழ்ச்சியா வாழ்ந்துட முடியும்.
என்னம்மா சொல்ற?
இந்த முடிவுல இருந்து என்ன மாத்தாதீங்க daddy. Let's go home. Daddy, நம்ம ப்ராப்பர்ட்டி எல்லாம் நீங்க விற்க போறதா நான் கேள்விப்பட்டேனே.
ஆமாம்மா, நாம இந்த ஊர்ல ரொம்ப கௌரவமா வாழ்ந்துட்டோம். ஆகையினால எல்லாத்தையும் வித்துட்டு மெட்ராஸுக்கு போயிடலாமா?
என்னால உங்களுக்கு ரொம்ப சிரமம் டாடி.
இதுல என்னம்மா சிரமம்? உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு எந்த களங்கமும் ஏற்படக்கூடாதுன்னு தாம்மா இந்த ஏற்பாடு. நாம இங்க ஓஹோன்னு இருந்தவங்க, தெரிஞ்சவங்களாம் நம்மள எந்த கேள்வியும் கேட்க கூடாது பாரு.
Okay daddy.
Sir தான் சிவானந்தம், பெரிய பிசினஸ் மேன். நான் இவருக்கு வச்சிருக்கிற பேரு வியாபார வேங்கை. பல கம்பெனிகளுக்கு எம்டி, எக்கச்சக்கமான சொத்துக்கள், நிலபலன்கள்.
நின்னுகிட்டு இருக்கீங்களே, உட்காருங்க.
பரவாயில்ல, நிக்கிறேன்.
உங்களுக்கு ஊட்டியில ஒரு ஃபேக்டரி இருக்குல்ல?
சொல்றேன், உள்ள இருக்க. உள்ள
உள்ள உள்ள இல்ல, ஊட்டியில இருக்கு அலுமினிய ஃபேக்டரி. இந்த அலுமினிய ஷீட்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்றார். சார் இருக்காரே, இந்த உச்சவரம்பு சட்டத்துக்கு பயந்துண்டு அவரோட சொந்த நிலத்துல அண்டர் கிரவுண்ட்ல rice mill, oil mill, flour mill அது ஓடிண்டே இருக்கு. இந்த சத்தம் வெளியில கேட்கப்படாதுன்னு சைலன்சரை போட்டு ஓட்டுறார்.
உட்காருங்க.
நான் உட்கார்ந்தேன்னா அடியோட உட்காந்துருவேன். நிக்கிறேன்.
பொதுவாக சார், இப்ப ஷேர் மார்க்கெட் ரொம்ப நல்லாவே இருக்கு. நீங்க நிறைய ஷேர் எடுத்தீங்கன்னா பிரமாதமா எக்ஸ்பேண்ட் பண்ணலாம்.
ஓஹோ, மேக்ஸிமம் ஷேர் எடுத்துக்கிறேன். என்னால 30 to 40 lakhs வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
Very good, very good.
அதுல என்னோட கமிஷன் 2%, 2%. அதையும் அந்த 40ஓட சேர்த்துங்கோ. ஏன்னா நாளைக்கு கணக்குல உதைக்கப்படாது பாருங்க. யாரு இருக்காரு, பெரிய ராசிக்காரர். ஒண்ணுமில்ல, ஒரு நாளைக்கு பாருங்க, இந்த அவரவதை இல்ல அவரவதை அத கையில வச்சுட்டு நிமிந்துட்டே இருந்தார். அதுல ஆயில் வருமோ, உடனே ஆயில் ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சார்.
இதை பாருப்பா, டிக்கியில காய்கறிலாம் இருக்கு, எடுத்துட்டு வா.
நான் ஆடிட்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்க கேட்ட ஷேர்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்றேன். திவ்யா, என்னம்மா நீயே மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்ற? சர்வன்ஸ் அனுப்பக்கூடாது?
ஒரு சேஞ்சுக்கு அதான்ப்பா நானே டிரைவ் பண்ணிட்டு போனேன். எனக்கும் பொழுது போக வேண்டாமா?
உங்க பொண்ணா?
ஆமாங்க, என்னோட ஒரே டாட்டர்.
கல்யாணம் ஆயிடுச்சோ? இல்ல இந்த ஜெகதீசன் இருக்காரே, பையனுக்கு பொண்ணு கிடைக்காம திண்டாடி இருக்காரு. சொல்லுங்க, முடிச்சுடுறேன்.
அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவளோட ஹஸ்பண்ட் ஸ்டேட்ஸ்ல டாக்டரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
சார், உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கான். இந்த பாஸ்கர் அல்வா சாப்பிடே சொல்றேன்.
எதுக்குமா?
இப்ப சொல்லுங்க, என்ன விசேஷம்?
நீ எதை இன்டர்வியூக்கு போறியே, அது நல்லபடியா முடிஞ்சு நீ பெரிய ஆபீசரா வரணும், அதுக்காகத்தான்.
தேங்க்ஸ்மா.
அடடே, எங்க தம்பி புறப்பட்ட?
போகும்போது இது என்ன கேள்வி, அவசர மாதிரி.
இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்கான், மங்களகரமா முடியணும்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க.
பேஷா
எடுத்துக்கோ.
ஆமா, எங்க தம்பி இன்டர்வியூ?
இந்த பயனீர் இண்டஸ்ட்ரி.
பயனீர் இண்டஸ்ட்ரி, அதுக்கு இந்த சிவானந்த முதலியார் தானே முதலாளி. அவாத்து பூஜை எல்லாம் நான் தான் பண்ணி வைக்கிறேன்.
ஓ அப்படியா?
இந்த சிவானந்த முதலியார் இருக்காரே, அவருக்கு ஆமா, உனக்கு இந்த பத்மநாபனை தெரியுமோ?
யாரு?
ஷேர் மார்க்கெட்லயே பெரிய புள்ளி. அவர் ஷேர் போடாத பிசினஸே கிடையாது. அவரும் இந்த சிவானந்த முதலியாரும் ரொம்ப ஃப்ரெண்டு. ஒன்னாவே வாக்கிங் போவா, ஒன்னாவே சாப்பிடுவா. அவர் மட்டும் ஒரு வார்த்தை சொன்னா போறோம், உனக்கு நிச்சயமா வேலை கிடைக்கும்.
எனக்கு அவரு தெரியாதே.
எனக்கு தெரியுமே. அவ ஆத்துல வர திங்கக்கிழமை புண்ணியாவஜனம், அவ பேரனுக்கு பேர் வைக்கிறா, நான் தான் நடத்தி வைக்கிறேன். அங்க வாய, அவ கிட்ட உன்னை அறிமுகப்படுத்தி வச்சுடுறேன். நிறுத்த நிறுத்தம். நடுவுல 15 வரையும் காணோம், புடிங்கிட்டேலா? இப்படித்தான் 5-6 இடத்துல ஒத்துக்க வேண்டியது, இங்க வந்து அவசரப்பட வேண்டியது. சில்லறையை குடிச்சிருவேன், ஒழுங்கா சொல்லும்.
நாமகரணம் கரிஷ்யே. குழந்தைக்கு என்ன பேர் வைக்கதான் முடிவு பண்ணிருக்கேன்?
என் அப்பா பேரு விஜயராகவன், அதாவது குழந்தையினுடைய கொள்ளு தாத்தா. அந்த பேரையும் வச்சிருங்க.
மகாகணபதியே நமஹ. ஓம் கணபதிம் பரிமளமந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
சொன்னபடி கரெக்டா வந்துட்ட. ஃபங்க்ஷன் இப்ப முடிய போறது. நீ இங்க உட்காருறியா, ஆபீஸ் ரூம்ல உட்காருறியா?
ஆபீஸ் ரூம்லயே உட்கார்றேன்.
ஆபீஸ் ரூம் அங்க இருக்கு.
சுவாமி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமா?
ஓ, தாராளமா பேஷா எடுத்துக்கலாமே.
பையனோட பேரு பாஸ்கர். இந்த பவானி கல்யாண மண்டபத்தை கட்டினாரே, அது இவரோட தாத்தா தான். பெரிய குடும்பம். இப்ப இந்த பயனீர் இண்டஸ்ட்ரிக்கு இன்டர்வியூ போயிட்டு வந்திருக்கான்.
ஓஹோ. இன்டர்வியூல I have done well sir.
Done வெல்னா போருமா? சாரோட தயவு வேண்டாமா? இவ குடும்பத்துக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டவன். இவாத்துல திங்கள் தவசம்னா நான் இல்லாம நடக்கவே நடக்காது. நான் தான் சொன்னேன் சார வந்து பாருன்னு. ஏன்னா இந்த பயனீர் இண்டஸ்ட்ரி சிவானந்தம் இருக்காரே, அவர் உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய சிநேகிதராயிட்டாரோன்னு.
அவர் உங்களுக்கும் தான் தெரிஞ்சவர்.
நான் சாதாரண சாஸ்திரிகள், தர்பகட்டோட அலையிறவன். என் வார்த்தை எடுக்கணுமோ? நீங்க பெரிய கோடீஸ்வரர், நீங்க ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு மதிப்பே தனி. அந்த சிவானந்தம் ஓகேன்னு சொல்லுவார். நீங்க பேசிட்டு இருக்கோம், ஹால்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, மந்திரங்களை தப்பு தப்பா சொல்லுவா, நான் போய் கண்காணிக்கணும்.
கமன் சிடம்.
ஓய், நீ ஏங்க நான் குழந்தைய கையில வச்சுன்னு திண்டாடிட்டு இருக்கீ?
ஐயா அம்மா கூட நினைச்சுட்டா வேற படவை மாத்தின்னு வர போயிருக்கா. இந்தாங்கோ
குடும்பக்கார பையன், குடும்பக்கார பையன் இப்ப ஆரம்பிச்சானா?
புடிங்க புடிங்க
ஐயோ, எனக்கு இருக்கிறது ஒரே வேஷ்டி, மாத்து வேஷ்டி கூட இல்ல, இருந்தாலும் கொடுங்க.
புடிங்க.
சாதாரணமா நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்றதில்ல. இன்னைக்கு எங்க வீட்டுல விசேஷம், பேரனுக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நல்ல நாள்ல நானும் யாருக்காவது நல்லது செஞ்சா புண்ணியம். சிவானந்தத்துக்கிட்ட உங்களை பத்தி நிச்சயம் சொல்றேன்.
சொன்னா போதா சார், எப்படியாவது வேலை கிடைக்க ஏற்பாடு செய்யணும்.
நான் சொல்லி இது வரைக்கும் தட்டினதே கிடையாது. அப்புறம் உங்க அதிர்ஷ்டம்.
வரோம் வரோம் வரோம்.
தீர்காயுஷ்மாம்பவன் சொல்லி குழந்தை தலைமையில அட்சத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தீர்காயுஷ்மான் பவ.
வேற வேஷ்டி மாத்திட்டு வாங்க, சுப காரியங்கள் நிறைய பாக்கி இருக்கு.
சாரோட பேரன் பேரு விஜயராகவன். நீயும் வந்ததா வந்த, ரெண்டு அட்சதை போடு. போய் அட்சதை உனக்கானா?
இந்தாங்க அட்சதை. தீர்காயுஷ்மாம் பவதி. ஓம் சன்னேதயா பிரம்மணோஸ்பதே யத்பதாம் நமக்ரத யத்பீஜரணம் பூர்வம் சக்ரதா தேவ சரூபம் நம பிரதேவஸ்தே உசத்பூ பவந்தோ தீர்கமாயுஹ. Good morning sir.
வணக்கம். என்ன ஆடிட்டர் சார், நீங்க இல்லாம லேட்டா வர்றது?
சாரி சார், ஒரு கேஸ் விஷயமா அர்ஜென்ட்டா லாயரை பார்க்க வேண்டியிருந்தது, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இன்னும் ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க இருந்து குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டு தான் போறீங்க.
ஓகே.